90ஸ்கள்ல மக்களோட மனச கவர்ந்த தொகுப்பாளர்கள். இதுல உங்களுக்கு பிடிச்சவங்க யாரு? 90ஸ்கள்ல ஒளிபரப்பான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்ல நம்மள மயக்குனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது யாரெல்லாம் அப்படின்னு இப்ப பார்க்கலாம். ஆனந்த கண்ணன். சிறுவர்கள் நாங்கள் நிகழ்ச்சியின் மூலமா அறிமுகமான ஆனந்த கண்ணன் சன் மியூசிக்ல விஜேவா இணைஞ்சு பிரபலமானாரு. அதுக்கு பின்னாடி வசந்தம் டிவில மாலை மதுரம், அமளி துமளி, ஊர்க்குருவி, சுவை மாதிரியான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி தனித்துவமான பாணியில ரசிகர்கள் மனசுல இடம் பிடிச்சாரு. ஆடம்ஸ். சன் டிவில விஜேவா பணியாற்றின இவரு தமிழ் தொலைக்காட்சி ரசிகர்களுக்கு நல்லாவே அறிமுகமான முகம். பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள்ல திரை பிரபலங்களை நேர்ல சந்திச்சு நடத்தின நேர்காணல்கள் மூலமா அவர் தனி ரசிகர் பட்டாளத்தையே உருவாக்குனாரு. அவரோட காமெடி கலந்த பேச்சு அப்புறம் ஸ்மார்ட் பிரசன்ஸ் அவரை தொகுப்பாளர்கள்ல இருந்து வேறுபடுத்துச்சு. விஜய் சாரதி. சன் டிவில ஒளிபரப்பான நீங்கள் கேட்ட பாடல் நிகழ்ச்சியின் மூலமா ரசிகர்கள் கிட்ட பிரபலமானவர் விஜய் சாரதி. ஊர் ஊரா போய் மக்கள் கிட்ட நேர்ல பேட்டி எடுத்து அவங்க விரும்பின பாடல்களை தேர்ந்தெடுத்து வழங்கின அவரோட பாணி தொலைக்காட்சி துறையில ஒரு தனி அடையாளமா இருந்துட்டு வருது. அழுத்தமான குரலும் நேர்த்தியான தொகுப்பும் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஸ்வர்ணமால்யா. இளமை புதுமை நிகழ்ச்சியின் மூலமா சன் டிவில தொகுப்பாளரா தன்னோட பயணத்தை தொடங்கின ஸ்வர்ணமால்யா அதுக்கு பின்னாடி விஜய் டிவில கலக்க போவது யாரு பாகம் 2, அன்புள்ள சிநேகிதி மாதிரியான நிகழ்ச்சிகள்லையும் தொகுத்து வழங்கினாங்க. அவங்களோட அழுத்தமான தமிழ் உச்சரிப்பு அப்புறம் ஸ்மார்ட் பிரசன்ஸ் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றது. விஜய் ஆதிராஜ். நடிப்புலையும் தொகுப்புலையும் தனி முத்திரை பதிச்ச விஜய் ஆதிராஜ் வினாவிடை, வேட்டை ஜூனியர்ஸ், தடயம், 10 மணி கதைகள் மாதிரியான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினாரு. அவருடைய விவேகமான உரைநடை, நெருக்கமான மேடை திறன், அழுத்தமான தமிழ் உச்சரிப்பு மாதிரியானது அவரை தனிச்சிறப்பான தொகுப்பாளரா மாத்துச்சு. இதுவே அவரோட அடையாளமாவும் ரசிகர்களோட மனசுல பதிஞ்சிருச்சு. பெப்சி உமா. உங்கள் சாய்ஸ் மூலமா புகழ்பெற்ற பெப்சி உமா அதுக்கு பின்னாடி விஜய் டிவில ஸ்டார் ஷோ நிகழ்ச்சியிலையும் கங்கை அமரன் கூட இணைஞ்சு திரை பிரபலங்களை அழைச்சு வாராந்திர உரையாடல்களை தொகுத்து வழங்கினாங்க. தெளிவான பேச்சு அப்புறம் நவீன தோற்றம் மூலமா 90s இளைஞர்களையும் கவர்ந்த தொகுப்பாளர் இவங்க. ஹேமா சின்ஹா. சன் மியூசிக் ஆரம்ப காலத்துல விஜே கலா பிரபலமானவங்கள்ல ஒருத்தங்க தான் ஹேமா சின்ஹா. அழகான தோற்றம், எளிய பேச்சு திறன் அப்புறம் அவங்களோட பாணியால ரசிகர்கள்கிட்ட தனி இடத்தை பிடிச்சாங்க ஹேமா சின்ஹா. இந்த தொகுப்பாளர்கள்ல உங்களோட ஃபேவரட் யாரு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.